Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, காலைல பசங்களுக்கு டிஃபனு, மதியம் அவங்களுக்கு வந்து லஞ்சு, நம்மளுக்கு மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் சத்து மாவும் இருக்குது, நலங்கு மாவு இருக்குது, தூதுவளை இட்லி பொடி இருக்குது, கருவேப்பிலை இட்லி பொடி இருக்குது, வெள்ளார இட்லி பொடி இருக்குது, கொள்ளு இட்லி பொடி இருக்குது, முடக்கத்தான் இட்லி பொடி இருக்குது. இதில் பூண்டே சேர்க்காம தான் நான் செஞ்சுருக்கேன். மொத்தமும் வந்து கருப்பு உளுந்தில் தான் செஞ்சுருக்கேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு டிஃபனு, லஞ்சு, அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு மதிய சாப்பாடு. பசங்களுக்கு வந்து காலையில் டிஃபன் வந்து சத்து மாவு, நம்ம அரைச்ச சத்து மாவு தண்ணியில் நல்லா கலக்கிட்டு அப்படியே தூக்கி வச்சுருக்கேன். அது கூடயே வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து நான் அப்படியே சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சேன்னா அது பாட்டுக்கு கொதிச்சு வந்துடும். நல்லா இந்தமாரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். இது வந்து ஃப்ரை ரைஸுக்கு சாப்பாடு வேக போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஃப்ரை ரைஸும் சிப்ஸும் வேணுமா, அதனால் இது பாஸ்மதி ரைஸு போட்டிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு ஒலை வச்சுருக்கேன். இன்னும் அரிசி கழுவி போடலை. இப்போ ஒன்று ஒன்றா செஞ்சுக்கலாம். கஞ்சி வந்து ரெடி ஆகட்டும், சாதமும் வேகட்டும். நான் அதுக்குள்ளே கொஞ்சம் காயெல்லாம் கட் பண்ணிடுறேன். எப்பயும் போல் இன்றைக்கி எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டுட்டு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைல முருகருக்கு வெத்தலை தீபம் போட்டேன், பார்த்துருப்பீங்க.
அது போட்டுகிட்டே இருந்தேன். எனக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு, ரெண்டு பசங்களுக்கும் உடம்பு சரியாமல் ஆயிடுச்சா. ஒரு 15 நாள் வீட்டில் விளக்கே ஏற்றலை, முடியல என்னால். அப்புறமேட்டு தான் சரின்ட்டு பூஜை சாமான்லாம் அலம்பிட்டு இந்த இப்போ 2 நாளாக விளக்கு ஏற்றவும் தான் நிம்மதியாக இருக்குது. அது என்னமோ காலையில் விளக்கு ஏற்றிட்டு எந்த வேலை செஞ்சாலும் ஒரு திருப்தியாக இருக்குது. அப்படியே பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்க ஒரு மாதிரி, அதுவும் இன்னும் சூப்பராக இருக்கும். அது என்னென்னா, விளக்கு ஏற்றிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த விளக்கேற்றாமல் இருந்தால் மைண்டு வந்து ஒரு மாதிரி இருக்கிற மாரி இருக்குது, ஒரு திருப்தியாக இல்லாத மாரி இருக்குது. அதேமாரி கோயிலுக்கும் தான். கோயிலுக்கும் நேற்று போனேன், இன்றைக்கி போகணும். டெய்லியுமே போவேன் நான் கோயிலுக்கு. போயிட்டு 11 சுற்று சுற்றிட்டு வருவேன். இப்போ வேலைலாம் இருக்குல்ல, அதனால் 11 சுற்றெல்லாம் சுற்ற முடியாது. இருக்கிற வேலைக்கே கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால் சும்மா ஒரு சுற்று சுற்றிட்டு சாமியை பார்த்துட்டு வர வேண்டியதான். ஓகேவா? இப்போ அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து பசங்களுக்கு காலைல டிஃபன் வந்து சத்து மாவு கஞ்சி, ஃப்ரை ரைஸு, சிப்ஸு வாங்கி வச்சுருக்கேன். ஓகேவா? நம்மளுக்கு வந்து கத்திரிக்காய் இருக்குது, கத்திரிக்காய் தொக்கு பண்ணிவிட்டு மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். அவரைக்காய் இருக்குது, இல்லைன்னா பீன்ஸ் இருக்குது, கேரட் கூட இருக்குது. அதில் மூணுத்தில் எது நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். ஏன்னா மூணுத்தில் எது கொஞ்சம் மாறி இருக்கோ அதை செஞ்சிடணும். நான் அதுக்கு தான் காயே வாங்கியே வைக்க மாட்டேன். காய் வாங்கி வச்சேன்னு வச்சுக்கோங்க, நம்ம கையாலேயே வாங்கிட்டு நம்ம கையாலேயே தூக்கி போடணும். அதுக்கு தான் நான் என்ன பண்ணிவிடுவேன், தேவையான காய் வாங்கிப்பேன். நேற்று கடைக்கு போனேன், பீன்ஸு, அவரைக்காய், கேரட்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, கத்திரிக்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். சப்போட்டாவும் வாங்கிட்டு வந்தேன். செம்ம இனிப்புங்க சப்போட்டா, ஊசி சப்போட்டான்னு சொல்லுவாங்க. கிலோவே 40 ரூபா தான். செம்மையாக இருந்துச்சு. 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். நான் பழமாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் அம்மா ஒரு ஒரு சப்போட்டா இவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு வருவாங்கங்க. சின்ன வயசில் எங்கள் அம்மா வியாபாரத்துக்கு போகும்போது செம்ம இனிப்பாக இருக்கும். 3 சப்போட்டா சாப்பிடுவேன். அந்த சப்போட்டா சாப்பிட்டா பல்லெல்லாம் கூசுகிற மாதிரி இருக்கும், அவ்வளோ இனிப்பு. அதோட மதியானம் சாப்பிடவே மாட்டேன். அம்மா எடுக்கிற பொருளெல்லாம் நல்லா காஸ்ட்லியாக தான் இருப்பாங்க. அம்மா சொல்லுவாங்க, நான் காஸ்ட்லியாக தான் எடுப்பேன், ஆனால் வந்து விற்றுரும். அம்மா அது கூடையில் தான் வச்சு விற்பாங்க. நல்லா வசதியான வீட்டில் போயிட்டு அப்பத்துலேருந்தே விற்றுட்டு வந்துடுவாங்க. அம்மா சொல்லுவாங்க, ஜட்ஜி வீட்டுக்கு, போலீஸ்காரவங்க வீட்டுக்கு, வக்கீல் வீட்டுக்கு, டாக்டர் வீட்டுக்கு அந்த மாரி தான் கொடுப்பேன். விலை ஜாஸ்தியாக அவங்க நல்லா நல்லா வாங்கிப்பாங்க அப்படின்வாங்க. சரி, நம்ம இதையே பேசிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு டைம் ஆகிடும். நம்ம வந்து இப்போ விளக்கு எரியுது. மணி எப்பயும் போல் இன்றைக்கி வந்து 6 மணிக்கு வந்தாச்சு சமையல் ரூமுக்குலாம். விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு காய் கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு வந்துடலாம். சாதம் வெந்துருச்சுன்னா வடித்து விட்டுடலாம். கஞ்சி ரெடி ஆயிடுச்சுன்னா ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி வந்துட்டேன்னா உங்களுக்கு நான் அப்பத்துலேருந்தே கண்டினியூவாக காட்டுறேன். இப்போ பாருங்கள், சாதம் வெந்துருச்சு. ஓகேவா? அங்கே பாருங்கள், நல்லா குச்சி குச்சி குச்சாக இருக்குது. இப்படியே வடிச்சிட்டோன்னா ஒரு 80% இருந்தால் போதும். ஏன்னா இந்த சாதம் ரொம்ப சாஃப்டாகிடும். கஞ்சி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தில் கஞ்சி எப்பயுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தீயாது டக்குன்னு. நான்லாம் வந்து சிம்மில் வச்சுடுவேன். சிம்மில் வச்சுட்டு நான் பாட்டுக்கு வேலை செய்வேன். திரும்பும் போது அப்படி அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துப்பேன். இப்போ சாதத்தை வடிச்சிடலாம். நம்மளுக்கு கஞ்சும் வந்து இது பாருங்க மலர்ந்து வருது. இந்த பக்கம் வந்து சாதத்துக்கு அரிசியும் கழுவி போட்டாச்சு நம்மளுக்கு மதியத்துக்கு சாப்பாட்டுக்கு. ஓகேவா? பாஸ்மதி சாப்பாடை மட்டும் வடிச்சிடலாம். ஓகேவா? கஞ்சி பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேஷனில் ஊற்றிடலாம். ஏன்னா அவனுங்களுக்கு 2 பேஷனில் ஊற்றி வச்சுட்டா தான் குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கிளாஸ்லேருந்து 1.5 கிளாஸு டைம் இருந்தால் ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து 30 நிமிஷம் லன்ச் டைம் இருக்கிறது 20 நிமிஷம் ஆக்கிட்டாங்களாம். பாதி வந்து ஸ்நாக்ஸ் பீரியடு 10 நிமிஷம் வச்சுருக்காங்களாம். ஸ்நாக்ஸ் கேட்டுட்டு தான் இருக்கானுங்க. நான் தான் வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்காம இருக்கேன். சாப்பிட்டே வர மாட்டேறானுங்க. நேற்று புளி சாதம் நல்லா இருக்கணும்னு சூப்பராக ஒரு பறிக்க கூட இல்லாமல் சாப்பிட்டு வந்தானுங்க. சரி, இப்போ பசங்களுக்கு ஆற வச்சிடலாம், கொடுத்துடலாம். இப்போ இந்த சைடு வந்து பருப்பு, பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள், தக்காளி போட்டு வேக வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உரிக்கலை, இல்லைன்னா சின்ன வெங்காயமும் சேர்த்து போட்டுட்டா நம்மளுக்கு முருங்கைக்காய் மட்டும் போட்டு வதக்கி வச்சிடலாம், ஈஸியாக இருக்கும். இந்த சைடு வந்து இப்போ ஃப்ரை ரைஸுக்கு காயெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வதக்கி விட்டுடலாம். சாதம் வந்து பாருங்கள் நம்மளுக்கு மலருது. 5லேருந்து ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ஓகேவா? ஏன்னா மண் சட்டியில் வேகமாக வெந்துடும். தண்ணி காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், போட்டோன்னே வெந்துடும். பாருங்க, அவசரம் இல்லை. ஏன்னா அந்த சாதம் நம்ம வடிச்சிட்டோம். இப்போ ஆற வைக்க போகிறோம். ஆற வச்சுட்டு தான் நம்ம தாளிக்கணும். அப்போ தான் நல்லா வரும். நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் ஆற வச்சுக்கோங்க பாஸ்மதி ரைஸை. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வெந்துருச்சு, ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு கொஞ்சம் இருந்தது, அது வந்து அப்படியே சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எங்களுக்கெல்லாம் காலையில் வந்து வெயில் காலம் வந்துட்டால் முக்கால்வாசி நாள் பழைய இது தான். ஒரு அரை அளவுக்கு எக்ஸ்ட்ரா போட்டு எனக்கும் அவருக்கும் பழைய இது இருக்குது. பசங்களுக்கு வரைக்கும் தான் கஞ்சி டிஃபன் செஞ்சால் கூட பசங்களுக்கு வரைக்கும் தான் இப்போ நான் செய்யறது, எங்களுக்கு செய்யறது கிடையாது.
தேவைப்பட்டால் சப்போஸ் காலையில் பழைய சாப்பிட்டுட்டாலும் விட்டுருவோம். டிஃபன் இருந்ததுன்னா சாப்பிட்ருவோம், இல்லையா பழையது இருந்தாலும் மதியானம் நானும் அவரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிறது. பருப்பை இந்த பக்கம் தூக்கி வச்சுட்டு ஃப்ரை ரைஸை செஞ்சிடலாம். மணி வந்து 7:05 ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சாஸெல்லாம் ஊற்ற போகிறது கிடையாது, சிம்பிளாக வீட்டில் செய்கிற மாரி தான் செய்ய போகிறேன். ஓகேவா? எண்ணெய் ஹீட் ஆகட்டும். பீன்ஸு, கேரட்டு, குடமிளகா, பெரிய குடமிளகா அதில் வந்து முக்கால்வாசி போட்டிருக்கேன், கால்வாசி அப்படியே சாம்பார் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஓகேவா? ஒரு கட்டி வந்து பூண்டு சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பூண்டு வந்து நல்லா முக்கால்வாசி வதக்கிடுங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், சாதம் பாருங்கள் எவ்வளோ பல பல பலன்னு நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். கை வச்சிடாதீங்க, ஏன்னா நம்ம குடமிளகா வேறு போடுறோமா, அதனால். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆனியன், ஓகேவா? அந்த ஆனியன் கூடயே வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் வந்து பாதி தான் வதக்க போகிறோம், அதனால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயத்தாரெலாம் வாங்குறது கிடையாது, இப்படியே இதேமாரி செஞ்சு கொடுத்துட்றது. இதே ஃப்ளேவர் நல்லாயிருக்கு. அதேமாரி வந்து கடையில் விற்கிறதுல ஃப்ரைட் ரைஸ் பாக்கெட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் கேட்குறப்ப கடையில் விற்கிறாங்களா ஃப்ரைட் ரைஸ் பவுட்ரு, என்னைக்காச்சும் கேட்டாங்கன்னா அதை போட்டு நான் செஞ்சு கொடுத்துட்றது. இப்போ காயெல்லாம் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அந்த பக்கம் சாம்பாரை தாளித்து விட்டுடலாம். முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், செஞ்சிடலாம். இப்போ வந்து இதை சிம்மில் வச்சு மூடி வைங்க. தண்ணியும் ஊற்றலை, சொத சொதன்னு ஆகிடும், அதனால தான். பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பாருங்கள், நம்ம செடியில் எவ்வளோ பூத்துருக்கு. அடுக்கு செம்பருத்தியும் இருக்குது, நிறைய பூத்துருக்கு. காலையில் பார்த்தா முட்டாக இருந்தது, மலர்ந்தோடனே நம்ம பறிச்சா நல்லாயிருக்கும். இந்த வாராகி கோசமே ஒரு கிளை வாங்கிட்டு வந்து வைங்கன்னு, வாராகி நம்ம வச்சு கும்பிடும் போது ஒரு கிளை வாங்கிட்டு வந்து வைமான, ஒரே ஒரு கிளை, 2-3 கிளை கூட கிடையாது, ஒரே ஒரு கிளை தான். அது பார்த்திங்கன்னா 2 செம்பருத்தியுமே சூப்பராக வந்துருச்சு. நான் அரிசி கழுவுற தண்ணி, இந்த அதுக்கப்புறம் காய் கட் பண்ணுறது அதெல்லாம் மக்கி வச்சு எங்கள் மாமியார் அதுக்கு நல்லா பதம் பார்த்து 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 செய்கிறாங்க. வெத்தலை செடி, வெத்தலைக்கு இந்த 6 வெத்தலைலாம் பறிக்கிறேன். வீட்டிலலாம் சாமி கும்பிட்றோம் பாருங்கள், அதுக்கெல்லாம் நான் வந்து வெத்தலை அங்கே தான் பறிப்பேன். இப்போ வாராகிக்கும் டெய்லியுமே வாராகிக்கு முருகருக்கு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா வேறு சாமிக்கெல்லாம் வச்சிடுறது. எவ்வளோ ஒரு 6 பூ பூத்துருக்கு. அவங்க வந்து அவங்க சாமி வச்சுருக்காங்க, விளக்கெல்லாம் வச்சுருக்காங்க. எங்கள் மாமனாருக்கெல்லாம் வைப்பாங்க. எப்படியும் ஒரு 10 பூ பூத்துருக்கும். நான் விளக்கேற்றும் போது பார்த்தேன், பறிக்கலை, முட்டாக இருந்தது. சரி, இதை அப்படியே சாமிக்கு கையோடு வச்சிடலாம். இப்போ அந்த சைடு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதத்தை ஃபஸ்ட்டெல்லாம் வெங்காயத்தாள் வீட்டில் இருக்கும் போதுனா செய்யலாம். வெங்காயத்தாள் போட்டு அதுக்கப்புறம் வந்து சாஸெல்லாம் ஊற்றி கொடுக்கலாம். நான் பெரும்பாலும் அவ்வளோ சாஸெல்லாம் ஊற்ற மாட்டேன். இப்போ வந்து ஃப்ரைட் ரைஸ் பவுட்ரு போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு சீரகத்தூள், உப்பு இதில் இருக்கான்னு தெரியல, நம்ம காய்க்கு சேர்த்துட்டோம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃப்ரைட் ரைஸ் பவுட்ரு வந்து வெள்ளையிலையும் இருக்குது, ரெட் கலர்லேயும் இருக்குது. நம்ம எது வேணாலும் வாங்கிக்கலாம். இது பெரியவர் தான் வாங்கிட்டு வந்தார். காரத்துக்கு நம்ம எதுவுமே சேர்க்கலல்ல, அதான் பெப்பர் பவுட்ரு சேர்த்துருக்கேன். சூடாக இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன்க்கா இடுக்கி வச்சு பிடிக்க மாட்டேறீங்கன்ட்டு. எனக்கு ஒரு தடவை இடுக்கி வச்சு நான் இதை கடாய் தூக்கும் போது கீழே விழுந்துருச்சு. ஆனால் மேலெல்லாம் எதுவும் படலை. அதனால தான் எனக்கு இடுக்கின 1க்கு 2 இடுக்கி வச்சுருக்கேன், 2 மாடலில். அதை இடுக்கியை பிடிக்கும் போதெல்லாம் பயம் வருது. சாதம் வந்து மிக்ஸ் பண்ணும் போது ஓரமாக கரண்டியை விட்டு எப்பயுமே வந்து மிக்ஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து பிரியாணி அரிசியை போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணுறீங்களே பிரியாணி செய்யும் போது அப்படின்னு. அது வந்து மிக்ஸ் பண்ணுற பதம் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு சாதம் உடையாது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம வீட்டில் செய்கிற ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இது வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற வச்சு தான் கட்ட போகிறோம். அதனால் நம்ம சாம்பாரை தாளிச்சிடலாம். சாம்பாரை தாளிச்சிட்டு ஒரு பக்கம் கத்திரிக்காய் தொக்கு பண்ணிக்கலாம். இன்னும் அவரைக்காய்லாம் பொரியல் பண்ணல. ஃபஸ்ட்டு வந்து பசங்களை வந்து ஆற வச்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு தான் செய்யணும். இது ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும், நம்ம சாம்பாரை தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருக்கு, கடுகு போட்டுடலாம், வெந்தயம், சோம்பு, சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 15 சின்ன வெங்காயம், இது கூடயே ஒரு 3 முருங்கைக்காய், எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு வதக்கிக்கோங்க. ஓகேவா? பார்த்தீங்கன்னா பருப்பு இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா பருப்பை நான் அப்படியே ஒட்டுக்காக தான் போட்டு கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு போட்டுடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். மாங்காய் புளிப்பு ஊற்ற போகிறதில்ல, மாங்காய் ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ இது வதங்கட்டும். சாதத்தை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்துடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டிடலாம். பாருங்கள், குடமிளகாய் எடுத்து வச்சேன், மறந்தே போயிட்டேன். குடமிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்லாம் வந்து குடமிளகாவே எனக்கு பிடிக்காது, உண்மையாகவே பிடிக்காது. எங்கள் மாமியார், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன புதுசில் எங்கள் அம்மா வீட்டுக்கு ஒரு நாள் 2 நாள் போவோம் பாருங்கள். அப்போ என்ன பண்ணுவாங்க, குடமிளகா போட்டு எறா தொக்கு செஞ்சுருந்தாங்க. ஆனால் வந்து சாப்பிடவே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா பழகிடுச்சு. அதுலேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். குடமிளகா ரொம்ப பிடிக்க ஆரம்பித்தேன். அதுலேருந்து நானும் குடமிளகா செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஓகேவா? இப்போ இது வதங்கினோடனே இதை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்கிட்டோம். மாங்காவை கட் பண்ணி போட்டால் நம்மளோட சாம்பார் ரெடி. இதை கொஞ்சம் நேரம் நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. நீங்கள் இது போல் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா மாங்காய் லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். இது அதுக்குள்ளே வேகட்டும். நான் சாப்பாடெலாம் கட்டிட்டு வந்துடுறேன், டைம் ஆச்சு. சாப்பாடு கட்டியாச்சு. இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ்னால நான் சாப்பிட்டு வந்துடுறேன், எங்களுக்கு ஸ்நாக்ஸ் வைங்கன்னு ஒரே தொல்லை. அதனால் 2 பேர்த்துக்கு கொய்யாக்கா, 2 பேர்த்துக்கு சப்போட்டா கேட்டாங்க. ஃப்ரைட் ரைஸ் கட்டியாச்சு, சிப்ஸ் வச்சுருக்கேன். ஓகேவா? பசங்களை அமுச்சிட்டு வந்துடலாம். இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ்னோடனே எங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போயிடுச்சுங்க. சுத்தமாக சாப்பிட மாட்டுறானுங்க. வீட்டில் கொடுத்தா கூட ஸ்நாக்ஸ் இந்த பழத்தை ஜூஸாக போட்டு அப்படி கொடுத்தா கூட சாப்பிட்டுடுறானுங்க. இல்லைன்னா உரிச்சு கொடுத்தா சாப்பிட்டுடுறானுங்க. நேரத்துக்கு சாப்பிட்ணும்ல. சாம்பார் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து மாங்காய் போட்டுக்கலாம். ஒரு மாங்காய் மாங்காய் பாதி வெந்தால் போதும். இப்போ கத்திரிக்காய் தொக்கு அந்த பக்கம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு நம்ம சாம்பாரை ஃபினிஷ் பண்ணிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார். மாங்காய் வந்து பாதி தான் வேகணும். சாம்பார் பாருங்கள், கலரு செம்மையாக இருக்குது, வாசனை கம கம கமன்னு இருக்குது. இப்போ இறக்கிடலாம். இறக்கிட்டு கத்திரிக்காய் தொக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் அவரைக்காய் பொரியல். ரசத்துக்கு பாருங்கள், ஒரு தக்காளி பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பருப்பு ரசத்துக்கு. இப்போ வந்து கத்திரிக்காய் தொக்குக்கு, இந்த பக்கம் வந்து அவரைக்காய் பொரியலுக்கு. ஃபஸ்ட்டு அவரைக்காவை செஞ்சிடலாம். அவரைக்காய்க்கு வந்து சிம்பிள் தாளிப்பு தான். கடுகு, சீரகம் போட்டுட்டு ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு தேங்காய் துருவல் போட்டு செஞ்சுக்கலாம். பசங்க போனோடனே உக்காந்து போய் கட் பண்ணிட்டு வந்துட்டேன் அவரைக்காவை. ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. உப்பு மிளகாத்தூள் போடணும். நம்ம அதுக்குள்ளே கத்திரிக்காய்க்கு வதக்கி விட்டு வந்துடலாம். கத்திரிக்காய்க்கு கொஞ்சம் கடுகு, வெந்தயம் பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, பூண்டு தட்டி வச்சுருக்கோம் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ தக்காளி 2. இப்போ இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய்க்கும் சேர்த்துக்கலாம், அவரைக்காய்க்கும் சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா சாப்பிடவே முடியாது. அதுக்கு உப்பு பார்த்து பார்த்து போடுவேன் நான். இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காய்க்கு குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன். இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா மேட்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடயே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். அப்படியே மூடி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க, வெந்து வந்துடும். அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், ஏன்னா தேங்காய் துருவல் போட்டிருக்கனால. இப்போ இந்த பக்கம் வந்து கத்திரிக்காய் தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்தமாரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து கிர்னி பழம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய், கிர்னி பழம், சர்க்கரை போட்டு இங்கே பாருங்கள், அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஒரு 11, 11:30க்கா குடிச்சிக்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், தேங்காய், சர்க்கரை, கிர்னி பழம் போட்டு அரைச்சாச்சு. தண்ணியே ஊற்றலை. சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்தால் முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளோட Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் ஏதாச்சும் மூலிகை பொருள், சத்து மாவு, கருப்புளுந்து, வடகம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க.